அன்னமய கோஷா, பிராணமய கோஷா, மனோமய கோஷா, விஞ்ஞானமய கோஷா மற்றும் ஆனந்தமய கோஷா என்று கூறுகின்றன. சங்கராச்சாரியா அவர்கள் முதல் நான்கையும் நம் உண்மையை மறைக்கும் திரைகள் என்று கூறுகிறார். இவற்றை பற்றி நாம் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். அன்னமய கோஷா நம் உடல் என்ற உரையை குறிக்கும். நம் உடலை பேண நமக்கு உணவு மற்றும் நீர் மற்றும் பல சத்துக்கள் தேவை. அடுத்து நாம் பார்க்க போவது பிராணமய கோஷா. நம்மை சுற்றி இருக்கும் வெளியிலிருந்து நாம் ஆக்சிஜனை பெறுகிறோம். இது பிராணன். இந்த பிராணன் நம் உயிருக்கு மிக அத்தியாவசியமானது. இது இல்லாமல் நாம் வாழ முடியாது. இது பிராணமய கோஷாவாகும். இந்த உரையும் நம்மை சுற்றி இருக்கிறது. மனோமய கோஷா என்பது மிகப்பெரிய மாய.